அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இஸ்ரேல் ஹமாஸ்க்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு போரை பற்றி பார்ப்போம். ஸோ காசான்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாலஸ்தீனத்தில் மேற்கு கரையில் இருக்கிற மிகப்பெரிய நகரம், பாலஸ்தீனத்தோட மிகப்பெரிய நகரம். அது வந்து முழுக்க முழுக்க யாரோட கண்ட்ரோலில் இருக்குன்னா ஹமாஸ் தீவிரவாதிகளோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஹமாஸ் சில பேர் சொல்லுவாங்க ஹமாஸ் வந்து போராளிகள். ஹமாஸ்லாம் போராளிகள்லாம் கிடையாது, போராளிகள்ன்றது வேற, இவனுங்க தீவிரவாதிகள் தான். இந்த ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய போர் தான் இப்போ கண்டினியூஸாக கிட்டத்தட்ட 2 வருஷமாக போயிட்டுருக்குது. அது எதனால் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அவன் வந்து இஸ்ரேல்கள் வந்து விடுமுறை கொண்டாட்டத்தில் இருந்தப்போ ஒரு 1200 பேரை கிட்டத்தட்ட வந்து அவன் என்ன பண்ணிட்டான், கொன்னுட்டு கொஞ்சம் பேர் என்ன பண்ணியிருக்கான், பிணைய கைதிகளாக வந்து துப்பாக்கி முனையில் பிடிச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவன் என்ன பண்ணுறான், டிமாண்ட் வைக்கிறான். இஸ்ரேல் சிறையில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளில் நிறையா பேரை விடுதலை பண்ணணும், அப்போ தான் வந்து என்ன பண்ணுவேன் நான் இவங்களை விடுவிப்பேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறான். அவன் டிமாண்ட் பண்ணதுக்கு உடனே வந்து இவன் விடுறதுக்கு என்ன வந்து காங்கிரஸ் ஆண்ட இந்தியாவா இது, இஸ்ரேல்காரன் இல்லையா, அவன் எப்படி விடுவான்? அவன் 2ல் 1 பார்க்குறேன்ட்டு போரை ஆரம்பிக்க ஆரம்பித்தான். அடித்த அடியில் காசா நகரமும் இல்லை, காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு தலைவனே இல்லை. அவன் வந்து குரூப் குரூப்பாக ஓடுறான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அவனை பண்ணுற அட்டுழியம், அரசாங்க அலுவலகத்துக்கு அடியில் குழி தோண்டி ஆயுத கிடங்க வச்சுருக்கிறான். மருத்துவமனைகளை அடியில் வந்து அதை குழி தோண்டி பங்கர் மாதிரி அமைச்சு அதுக்குள்ளார ஆயுதங்களை வச்சுருக்கிறான். ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு கீழே குழியை தோண்டி வச்சுட்டு ஆயுதங்களை பதுக்கி வச்சுருக்கிறான். இப்படி மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் மக்களை வந்து என்ன பண்ணியிருக்கான், கேடயமாக பயன்படுத்தி அவங்கள வச்சுக்கிட்டு இவர் போர் தொடுக்கிறாராம். இவனுங்களை வந்து என்னன்னு சொல்கிறது, தீவிரவாதின்னு சொல்லாத போராளி நான் சொல்லுவாங்க. போராளின்னா என்ன தெரியுமா, அவன் நேருக்கு நேராக மோதுவான், அவன் தான் போராளி. இவனுங்கெல்லாம் கோழைகள். கோழைகள் என்ன பண்ணுறான்னா பின்னாடி பதுங்கிக்கிறான். பெண்களை கேடயமாக பயன்படுத்துறது, குழந்தைகளை கேடயமாக பயன்படுத்துறது, மக்களை கேடயமாக பயன்படுத்துறது. இதை மாதிரி பயன்படுத்துகிறவனை தீவிரவாதின்னு சொல்லாத என்னன்னு சொல்லுவாங்க, போராளின்னா சொல்லுவாங்க. ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கமே தான். அந்த தீவிரவாத இயக்கங்கள் இந்த மாரி வந்து பதுங்கு குழிகளை மக்கள் அதிகமாக இடத்துல இது பண்ணுறானோ அங்கேருந்து ராக்கெட்டை லான்ச் பண்ணுறான், ஏவுகணையை லான்ச் பண்ணுறான். இப்போ ஒரு நாடு வந்து போர் தொடுத்துட்டு இருக்குன்னா ஏவுகணை எங்கேருந்து வருதோ அந்த இடத்த தான் அடிப்பாங்க இல்லைங்களா. இப்போ எங்கேருந்து வருதோ அந்த இடத்த தான் டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. இவன் இப்போ மருத்துவமனையில் வச்சுருந்தாங்கன்னா மருத்துவமனையில் தான் குண்டு போடுவாங்க, ஸ்கூலில் வச்சுருந்தா ஸ்கூலில் தான் குண்டு போடுவாங்க. குண்டு போட்டவொடனே என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற குழந்தைகள் செத்து போச்சு, மக்கள் செத்து போட்டாங்கன்னுட்டு அழுதுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு ட்ராமா பண்ணிவிட்டு உலக மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறானுங்க. ஸோ ஒரு விஷயம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னுட்டு 54 நாடுகள் இருக்குது. எத்தனை நாடுகள் இருக்குது உலகத்தில்? 54 நாடுகள் வந்து இஸ்லாமியர்களுக்குன்னு இருக்குது. அந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து அந்த நாடோட முக்கியமான மதம், தேசிய மதம்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாம். 54 நாடு இருக்குது இஸ்லாமியருக்கு. ஆனால் யூதர்களுக்குன்னு இருக்கிற ஒரே நாடு இஸ்ரேல் தானே. அதை விட்டுட்டு போங்களாண்டா. ஒரு நாடு தானே இருக்குது, அவனுக்குன்னு ஒரு நாடு இருக்குது, அதை விட்டுட்டு போகலாம். ஏன்டா அவன்கிட்ட போய் சண்டை வளர்த்துட்டு இருக்கிறீங்க? உங்களோட ரத்த வெறிக்கும் உங்களோட இந்த என்னது தீவிரவாத வெறிக்கும் ஒரு ஒரு நாட்டை பழி வாங்குறேன், ஒரு இனத்தை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு யாரை இப்போ அழிச்சிட்ருக்கிறீங்க? இதனால் யார் அதிகமான இழப்பை சந்தித்தது? நீங்கள் வந்து சுட்டது வந்து 1200 பேர், அப்புறம் பிணைய கைதிகள்னு பார்த்துட்டு ஒரு 2000 பேர் 3000 பேர் சுட்டிருப்பீங்களா? இப்போ வந்து காசான்ற நகரமே அழிஞ்சு போச்சு. காசான்ற நகரம் அழிஞ்சது இல்லாத பார்க்காத லட்சக்கணக்கான மக்கள் வந்து வீடு இழந்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் போரில் இறந்துருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பொறுப்பு வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் தான். இன்னமும் திரும்பவும் சொல்கிறேன், இஸ்ரேல், அதாவது யூதர்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு நாடு இஸ்ரேல் தான். அந்த ஒரு நாட்டில் அவங்கள வாழ விடுங்க, ரைட்டுங்களா? உங்கள் தீவிரவாதத்தினால உங்களோட சொந்த இன மக்களை அழிக்கிறீங்க. இன மக்களோட அழிக்கிறதோடு இல்லாத அவங்களோட வாழ்வாதாரத்தை காலி பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க. இஸ்ரேலுன்ற ஒரு நாடு வந்து யூதர்களுக்கு இருக்குது, அதை விட்டு வைங்கடா.